பொதுவாக இந்த காலத்தில் தண்ணீர் இல்லை அப்படின்னு போரை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்போம். எங்கேயாவது போர் போடணும், போர் போடணும் அப்படின்ட்டு. போர் போடணுங்கிற திட்டமிடல் வர்றதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் நின்று ஒரு இதை யோசிச்சு பாருங்கள். நமக்கு எவ்வளவு தண்ணீர் தேவை? எந்த பயிருக்கு எவ்வளவு தண்ணீர் தேவை? இப்போ ஒரு ஏக்கரில் 70 தென்னை மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மரத்துக்கு நம்ம கொடுக்கணும்னு வேளாண்மை பல்கலைக்கழகம் சொல்கிற அளவு வந்து 4200 60 லிட்ரு. அப்போ 70 மரம் 60 லிட்டருனா 4200 லிட்டரு தண்ணி, அவ்வளோதான் வேணும். ஒரு நாளைக்கு அவ்வளோதான் வேணும். தேவையில்லாமல் ஒரு சில பேரோட நம்ம தோட்டங்களெல்லாம் போய் ஆய்வு செய்ய போகிறப்ப பார்க்குறப்ப சர்வசாதாரணமாக ஒரு ஏக்கர் நிலத்தில் 8 போர் குறைந்த பட்சத்துலேருந்து 12, 13 போர்லாம் போட்டிருக்காங்க. இத்தனூண்டு ஒரு ஏக்கர் நிலத்துக்குள்ளே. எதுக்கு அப்படி போடணும்? தேவையை பொறுத்து ஒரு காரியம் செய்யணுங்க. ஒன்று. ரெண்டாவது, டென்ஷன் ஆகக்கூடாது. அப்படியே உங்களுக்கு போர் போட வேண்டிய தேவை இருந்து ஒரு டென்ஷன் ஆகுதா, ஃபோன் பண்ணுங்க. நான் உங்களுக்கு ஒரு சில ஆலோசனைகள் தர்றேன். மாவட்டம் சார்ந்து, மண் சார்ந்து, அங்கே இருக்கக்கூடிய நிலத்தடியில் இருக்கக்கூடிய நீர்த்தாங்கிகள் சார்ந்து ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன். அதை பொறுத்து போட்டுக்கங்க. ரெண்டாவது, எவ்வளவு போர் ஆழம் போடணும், குத்து மதிப்பாக சொல்லிட்டு போயிடுவாங்க. இப்போ இந்த கையில் சுற்றி பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களோட திறமையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 300 அடிக்கு தான் உண்மையிலே அவங்களோட திறமை இருக்கும். அதுக்கு மேலே சொல்கிறதெல்லாம் வாயில் சொல்கிறது தான். இன்னும் சொல்கிறேங்க, நீங்கள் அதெல்லாம் செய்கிறத விட இன்னொரு வேலை செய்யலாம். எங்கெல்லாம் போர் போட்டிங்களோ ஒரு சின்ன கல் எடுங்க, வாட்சை பக்கத்தில் வச்சுக்கோங்க, சரிங்களா? வாட்சை பக்கத்தில் இந்த சைஸ் கல் எடுத்து 12 ஆனவுடனே உள்ளே போடுங்க. உள்ளே போய் டொம்முன்னு சத்தம் கேட்கும்ல, எத்தனை செகண்ட் ஓடி இருக்குன்னு பாருங்கள். ஒரு நொடிங்கிறது 20 அடி. 20வது செகண்டில் டொம்முன்னு கேட்டுச்சுன்னா 20 × 20 400 அடியில் தண்ணி இருக்குன்னு அர்த்தம்.